கதையின் தொடர்ச்சி நாற்பத்தி எட்டாம் அத்தியாயம் குளக்கரை பேச்சு தை மாதத்தின் பிற்பகுதியிலே ஒரு நாள் காலை நேரத்திலே வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்தது அந்த வருஷம் ஐப்பசி கார்த்திகையில் நல்ல மழை பெய்திருந்தபடியால் தாமரை குளம் நிரம்பி கரையை தொட்டுக்கொண்டு தண்ணீர் ததும்பிற்று காலை சூரியனை மேகங்கள் மூடியிருந்த போதிலும் குளத்திலே செந்தாமரை புஷ்பங்கள் நன்றாக மலர்ந்து இனிய நறுமணத்தை நாலா திசையிலும் பரப்பி கொண்டிருந்தன இறகுகளில் சிவப்பு வரியுடன் கூடிய நீல நிற வண்டுகள் மலர்ந்த செந்தாமரை பூக்களை வலம் வந்து இசைப்பாடி மகிழ்ந்தன பளிங்கு போல தெளிந்திருந்த தாடக தடாகத்தின் தண்ணீரிலே பெரிய பெரிய கயல் மீன்கள் மந்தை மந்தையாக நீந்தி விளையாடி கொண்டிருந்தன பச்சை பசும் குடைகளைப் போல தண்ணீரிலிருந்து கம்பீரமாக எழுந்து தலை நிமிர்ந்து நின்ற தாமரை இலைகளில் முத்து நீர் துளிகள் அங்குமிங்கும் தவழ்ந்து விளையாடின இந்த விதம் இயற்கை தேவி பூர்ண எழிலுடன் கொழுவீற்றிருந்த இடத்திலே ஜீவராசிகள் எல்லாம் ஆனந்த திருவிழா கொண்டாடி கொண்டிருந்த சமயத்திலே மானிட ஜென்மம் எடுத்த அபலை பெண் ஒருத்தி மட்டும் அந்த குளக்கரையிலே சோகமே உருவாக கொண்டது போல உட்கார்ந்திருந்தாள் அவள் ஆயன சிற்பியாரின் திருமகளும் வீராதி வீரரான மாமல்ல சக்கரவர்த்தியின் உள்ளம் கவர்ந்த காதலியும் நடனக்கலை தெய்வத்தின் பரிபூர்ண அருள் பெற்ற கலைராணியுமான சிவகாமி தேவிதான் அந்த தாமரை குலத்தின் காட்சியானது சிவகாமிக்கு எத்தனை எத்தனையோ பூர்வ ஞாபகங்களை உண்டாக்கி கொண்டிருந்தது அந்த தடாக கரை ஓரத்திலே பத்து வருடங்களுக்கு முன்னால் அவள் இதே மாதிரி எவ்வளவோ தடவை உட்கார்ந்து தெளிந்த தண்ணீரிலே பிரதிபலித்த தன் அழகிய உருவத்தை பார்த்து கொண்டிருந்திருக்கிறாள் சென்ற பத்து வருட காலத்திலே அவளுடைய உருவத் தோற்றத்திலே எந்தவிதமான மாறுதலும் ஏற்பட்டிருக்கவில்லை ஆனால் அவளுடைய உள்ளம் அந்த பத்து வருஷத்திலே எவ்வளவோ மாறுதல்கள் அடைந்துவிட்டது அழகிய தாமரை மலரையும் அதை சுற்றி வரும் நீல நிற வண்டுகளையும் பார்க்கும் பொழுது முன்னாளில் அவள் உள்ளம் அடைந்த குதூகலும் இப்பொழுது ஏன் அடையவில்லை தண்ணீரிலே பிரதிபலித்த அவளுடைய பொன்மேனியின் சௌந்தரியத்தையும் ஆடை ஆபரண அலங்காரத்தையும் பார்த்தபொழுது அவள் அடைந்த பெருமிதம் இன்பமும் இப்பொழுது எங்கே போய்விட்டன அந்த காலத்திலே அதே தாமரை கு குளக்கரையிலே தன்னந்தனியாக உட்கார்ந்து மனோராஜ்யம் செய்து கொண்டிருப்பதிலே சிவகாமி எவ்வளவோ இன்பத்தை அனுபவித்தாள் தனிமையிலே அவள் கண்ட அந்த இனிமை இப்பொழுது எங்கே சிவகாமிக்கு சில சமயம் தனது சென்ற கால வாழ்க்கையெல்லாம் ஒரு நெடிய இந்திரஜால கனவு போல தோன்றியது தான் அந்த தாமரை குளக்கரையிலே உட்கார்ந்திருப்பதும் தன்னை சுற்றிலும் காணப்படும் அழகிய இயற்கை காட்சிகளும் உண்மைதானா அல்லது வாதாபி நகரத்து சிறை வீட்டிலே உட்கார்ந்திருந்தபடியால் காணும் பகற்கனவா என்று அடிக்கடி சந்தேகம் ஏற்பட்டது இந்த விதம் நெடுநேரம் அதே உருவமில்லாத சிந்தனைகளிலே சிவகாமி ஆழ்ந்திருந்தாள் வானத்தை மூடியிருந்த மேகப்படலங்கள் சிறிது விலகி சூரியன் வெளி அவள் மீது சுளீர் என்று வெளியில் வெயில் உரைத்த பிறகு எழுந்திருந்தாள் ஆயனாறு நாரண்ய வீட்டின் சிற்ப வீட்டை நோக்கி நடந்தாள் குதிரை குளம்படியின் சப்தம் திடீரென்று கேட்டதும் அந்த அடி ஒவ்வொன்றும் தன் நெஞ்சின் மேல் படுவது போன்ற வேதனை அவளுக்கு உண்டாயிற்று அந்த குளக்கரையை தேடி அவளுடைய காதலர் மாமல்லர் குதிரை மீது எத்தனையோ தடவை வந்திருப்பதும் சிவகாமிக்கு நினைவு வந்தது இப்பொழுது வருவது யார் ஒரு வேளை அவர்தானா ஆஹா அவரை எப்படி சந்திப்பது அவருடைய தீட்சணமான பார்வையை அடி பாதகி உன்னால் என்னென்ன விளைவுகள் எல்லாம் வந்தன என்று குற்றம் சாற்றும் கண்களையும் எப்படித்தான் ஏறிட்டு பார்ப்பது ஒரு குதிரையல்ல இரண்டு குதிரைகள் வருகின்றன இரண்டு குதிரைகளின் மீதும் இரண்டு பேர் வீற்றிருக்கிறார்கள் தனியாக அவரை சந்திப்பதே முடியாத காரியம் என்றால் இன்னொருவரின் முன்னால் அவரை பார்ப்பது பற்றி கேட்க வேண்டியதில்லை குளக்கரையிலே சமீபத்திலே அடர்த்தியான மண்டி வளர்ந்திருந்த புதர் ஒன்றின் பின்னால் சிவகாமி மறைந்து கொண்டாள் குதிரைகள் இரண்டும் சமீபத்தில் வந்தன முன்னால் வரும் குதிரையின் மீது தான் வந்தார் அம்மா அவர் முகத்தில்தானே இப்பொழுது என்ன கடூரம் அன்பு கனிந்து ஆர்வம் ததும்பி கள்ளம் கபடமற்ற உள்ளத்தை காட்டிய பால் வடியும் முகத்திற்கும் இந்த கடுகடுத்த முகத்திற்கும் எத்தனையோ வித்தியாசம் அவருக்கு பின்னால் மற்றொரு குதிரையின் மேலே வந்தவர் பரஞ்சோதியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி சிவகாமி பார்த்தாள் இல்லை பரஞ்சோதி இல்லை அந்த மனிதரை இதுவரையில் சிவகாமி பார்த்தது கிடையாது ஆ பத்து வருடத்திற்குள்ளே எத்தனையோ புது சிநேகிதம் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் குதிரைகள் இரண்டும் குளக்கரையிலே வந்து நின்றன இருவரும் இறங்கினார்கள் அந்த பழைய விருட்சத்தின் அடியிலே மாமல்லரின் கவிதை அழகு வாய்ந்த காதல் ஓலைகளை எந்த மரத்தின் பொந்திலே தான் ஒழித்து வைத்திருப்பது வழக்கமோ அந்த மரத்தடியிலே இருவரும் நின்றார்கள் மாமல்லரின் பேச்சு அவள் காதிலே விழுந்தது ஆம் தன்னை பற்றி தான் அவர் பேசுகிறார் மாமல்லர் குரலிலில் பின்வரும் வார்த்தைகள் வருவதை சிவகாமி கேட்டாள் ஒரு காலத்திலே இந்த தாமரை குளத்தை பார்க்கும்பொழுது எனக்கு எத்தனையோ குதூகலமாக இருந்தது எத்தனை தடவை இந்த குளத்தை தேடி ஆர்வத்துடன் ஓடி வந்திருக்கிறேன் என் அருமை தந்தையிடம் கூட என் உள்ளத்தை ஒழித்து இங்கே கள்ளத்தனமாக எத்தனையோ முறை வந்திருக்கிறேன் இதன் அருகிலே வரும்பொழுது சிவகாமி இங்கே இருப்பாளோ மாட்டாளோ என்ற எண்ணத்திலே எப்படியோ என் நெஞ்சம் துடித்துக் கொண்டிருக்கும் அவள் இந்த மரத்தடியிலே உள்ள பலகையிலே தங்க விக்கிரகத்தைப் போல தனியாக அமர்ந்திருப்பதைப் பார்ப்பதும் எப்படி என் உள்ளம் மகிழ்ச்சி ததும்பி துள்ளி குதித்திருக்கும் அப்படிப்பட்ட சிவகாமியை இன்று ஏறிட்டு பார்க்கவே என் மனம் துணியவில்லை வீட்டின் வாசல் வரைக்கும் வந்துவிட்டு உள்ளே போக தயங்கி ஒதுங்கி வந்துவிட்டேன் இந்த தாமரை அந்த காலத்திலே இருந்ததைக் காட்டிலும் அதிக வளப்புடன் தான் இன்றும் விளங்குகிறது ஆயினும் இன்று பார்ப்பதிலே எனக்கு மகிழ்ச்சி உண்டாகவில்லை மாணவர்மரே இதோ இந்த மரத்தடி பலகையை பாருங்கள் இந்த பலகையின் மேல் நாங்கள் கைகோர்த்து கொண்டு உட்கார்ந்து எத்தனையோ நாள் சொர்க்க இன்பத்தை அனுபவித்திருக்கிறோம் அந்த பலகை இன்று எப்படி வெயிலிலே உலர்ந்து மழையிலே நனைந்து துண்டு துண்டாக பிளந்து கிடக்கிறது இளவரசே என்னுடைய சிதைந்து போன வாழ்க்கைக்கு இந்த பலகையே சரியான சின்னமாக விளங்குகிறது மானவர்மர் என்று அழைக்கப்பட்ட மனிதர் ஏதோ சொன்னார் அது சிவகாமியின் காதிலே விழவில்லை மாமல்லர் அவருக்கு கூறிய மறுமொழி மட்டும் கேட்டது ஆ மானவர்மரே என்னால் அது நினைக்கவும் முடியாத காரியம் செடியிலிருந்து கீழே உதிர்ந்த பூ உதிர்ந்து போனதுதான் மறுபடியும் அதை செடியிலே பொருத்த முடியுமா என்னுடைய தந்தை மகேந்திர பல்லவர் ஒரு சமயம் கூறியது எனக்கு நினைவு வருகிறது சிவகாமியும் அவளுடைய அற்புத கலையும் கடவுளுக்கு அர்ப்பணம் ஆக வேண்டியவை கேவலம் மனிதர்களுக்கு உரியவை அல்ல என்று அவர் கூறினார் மகேந்திர பல்லவரின் வாக்கு ஒருபோதும் வீண் போவதில்லை இந்த விதம் சொல்லிக்கொண்டே மாமல்லர் தன் சிநேகிதருடன் மெல்ல நடந்து தாமரைத் தடாகத்தின் நீர்த்தரையிலே நீர்க்கரையின் கரையின் ஓரம் வரையிலே இறங்கி சென்றார் இருவரும் சிறிது நேரத்திற்கெல்லாம் திரும்பி வந்து தத்தம் குதிரைகளின் மீது ஏறி சென்றார்கள் சிவகாமி தன்னுடைய வீட்டை நோக்கி காட்டு வழியை சென்றபொழுது அவளுடைய உள்ளத்திலே பெரும் கிளர்ச்சி குடிக்கொண்டிருந்தது அந்த கிளர்ச்சியில் இன்பமும் வேதனையும் சமமாக கலந்திருந்தன மாமல்லர் தன்னை மறந்து போய்விடவில்லை என்பதையும் தன்னிடம் அவரது அன்பு குறைந்து விடவில்லை என்பதையும் அவளுடைய உள்ளம் நன்கு தெரிந்து கொண்டிருந்தது ஆயினும் அவர்கள் இருவரும் இடையிலே ஏதோ ஒரு பெரிய தடை கடக்க முடியாது அகலமான பள்ளம் இருப்பதாகவும் அவளுடைய உள்ளுணர்ச்சி கூறியது அந்த தடை எத்தகையது அந்த பள்ளம் எப்படி ஏற்பட்டது என்பதை அவள் எவ்வளவு யோசித்தும் தெரிந்து கொள்ள முடியவில்லை எப்படியும் மாமல்லரை கூடிய சீக்கிரத்திலே ஒரு நாள் பார்க்க வேண்டும் பார்த்து தனது உள்ளம் அவர் விஷயத்திலே முன்போலவே தான் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டாள் என்றென்றைக்கும் தான் அவருடைய அடியாள் அவர் நிராகரித்து தள்ளினாலும் அகண்டு போக முடியாதவள் என்று உறுதி கூற எண்ணினாள் அன்று மத்தியானம் சிவகாமி ஏதோ சிந்தனையிலே ஆழ்ந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்த ஆயனார் தயங்கி தயங்கி அவளுடன் பேச்சு கொடுக்க முயன்றார் குழந்தாய் என்னக்கென் எனக்கென்னவோ இப்பொழுது இந்த நடுக்காட்டிலே வசிப்பது அவ்வளவாக பிடிக்கவில்லை காஞ்சியிலே நமக்கு ஒரு வீடு இருக்கிறதல்லவா அங்கே போய்விடலாம் என்று பார்க்கிறேன் உன்னுடைய விருப்பம் என்ன என்று கேட்டார் அப்பா அதிசயமாக இருக்கிறதே என் மனதிலே இருப்பதையே நீங்களும் சொல்கிறீர்கள் எனக்கும் இந்த காட்டிலே தனியாக இருக்க இப்பொழுது அவ்வளவு பிரியமாக இல்லை நாலு பேரை பார்க்க வேண்டும் பேச வேண்டும் என்று இருக்கிறது காஞ்சிக்கு போனால் கமலி அக்காலுடனாவது பேசி பொழுது போக்கலாம் நாளைக்கு புறப்படலாமா அப்பா என்றாள் சிவகாமி நாளைக்கு புறப்படலாம் என்று எண்ணித்தான் நானும் பல்லக்கு அனுப்பி வைக்கும்படி சொல்லியிருக்கிறேன் நாளைய தினம் காஞ்சி நகரிலே பெரிய கோலாகலமாக இருக்கும் நாளைக்கு காஞ்சிநகரிலே என்ன விசேஷம் அப்பா என்றாள் சிவகாமி நாளைக்கு சக்கரவர்த்தியின் பட்டண பிரவேச ஊர்வலம் நடக்கப் போகிறதாம் சாளுக்கியர்களை முறியடித்து உலகம் காணாத மகத்தான வெற்றியுடன் மாமல்லர் திரும்பி வந்திருக்கிறார் அல்லவா சக்கரவர்த்தி திரும்பி வந்துவிட்டாரா என்று சிவகாமி கேட்டபொழுது அவளுடைய வாழ்க்கையிலே கடைசி முறையாக கபட வார்த்தைகளை கூறினாள் ஆம் குழந்தாய் முந்தான் நாள் பல்லவ சைன்யம் வந்து சேர்ந்தது சக்கரவர்த்தியும் வந்துவிட்டார் எல்லோரும் வடக்கு கோட்டை வாசலுக்கு அருகே தண்டு இறக்கி இருக்கிறார்களாம் பட்டண பிரவேசத்திற்கு நாளைய தினம் நல்ல நாள் குறிப்பிட்டிருக்கிறார்களாம் ஒரு விஷயம் கேட்டாயா சிவகாமி எனக்கு வயதாகி விட்டதோடு அறிவும் தளர்ந்து வருகிறது என்று தோன்றுகிறது இல்லாத பிரமைகள் எல்லாம் ஏற்படுகின்றன இன்று காலை ஏதோ குதிரை வரும் சத்தம் கேட்டது போல் இருந்தது சக்கரவர்த்தி தான் அந்த நாளிலே வந்ததைப் போல இந்த ஏழை சிற்பியின் வீட்டை தேடி வருகிறாரோ என்று நினைத்தேன் வாசலில் வந்து பார்த்தால் ஒருவரையும் காணவில்லை சிவகாமியின் கண்களிலே கண்ணீர் துளிர்த்தது சக்கரவர்த்தி வந்தது உண்மைதான் என்பதை சொல்லலாமா என்று நினைத்தாள் அதற்கு தைரியம் வரவில்லை சிவகாமியின் கண்களிலே கண்ணீரை பார்த்த ஆயனார் சற்று நேரம் வேறு எங்கோ பார்த்து கொண்டு மௌனமாக இருந்தார் பிறகு சிவகாமியை நோக்கி கனிவு மிகுந்த குரலிலே அம்மா குழந்தாய் உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன் என்றார் என்னப்பா அது சொல்லுங்களேன் என்றாள் உலகத்தில் உள்ள எல்லா பெண்களையும் போல நீயும் யாரையாவது ஒரு நல்ல கணவனை மனது கொண்டு சந்தான பாக்கியத்தை அடைய வேண்டும் குழந்தாய் இந்த வயதான காலத்திலே இத்தனை நாள் இல்லாத ஆசை எனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது பேரன் பேத்திகளோடு கொஞ்சி விளையாட வேண்டும் என்று விருப்பமாக இருக்கிறது அப்பா நான் ஒருத்தி பெண் பிறந்து உங்கள் எல்லோருக்கும் கொடுத்த துன்பம் போதாதா இன்னும் வேறு வேணுமா என்று நெஞ்சை பிளக்கும் குரலிலே சிவகாமி கூறினாள் இதென்ன வார்த்தை நீ யாருக்கு என்ன துன்பம் செய்தாய் அம்மா என்றார் ஆயனார் தங்களுடைய கால் ஊனமடைவதற்கு நான் காரணமாக இருந்தேன் கமலி அக்கா கணவனை இழப்பதற்கும் நானே காரணமானேன் விதியின் விளைவுக்கு நீ என்ன செய்வாய் சிவகாமி கண்ணபிரான் தலையிலே அந்த விதம் எழுதியிருந்தது அவன் அகால மரணம் அடைந்தாலும் அவனுடைய குலம் விளங்குவதற்காக சின்னக்கண்ணன் இருக்கிறான் என்னுடைய குலமும் அந்த மாதிரி விளங்க வேண்டாமா உன்னை தவிர எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள் அப்பா ராஜகுலத்திலே பிறந்தவர்கள் தங்களுக்கு பிறகு சிம்மாசனம் ஏறவும் அரசாட்சி செய்யவும் சந்ததி வேண்டும் என்று கவலைப்பட வேண்டும் நம்மை போன்ற ஏழை எளியவர்களுக்கு சந்ததியை பற்றி என்ன கவலை என்றாள் சிவகாமி இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது கதையின் தொடர்ச்சி மீண்டும் நாளை வணக்கம்